நம்ம Adhru சேனலில் இன்றைக்கி ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. சின்ன வெங்காயம், முளை வந்த வெங்காயம் கொஞ்சம் பத்து இருபது வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். இது வேஸ்ட் பண்ணல, முளையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு, கேரட் ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு வச்சுருக்கேன். மாவு ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ மாவு இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட்டரில் போட்டு, காய் வெஜிடபிள் கட்டரில் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக கட் ஆகும். அதில் எல்லா வெங்காயமெல்லாம் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு பவுலில் அதை கொட்டி அது கூடத்தில் நம்ம உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போடுறேன். நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் ராகி மாவு கொட்டிடுவோம். அதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை பிடுங்கி வச்சுருக்கேன். நாலு கொத்து முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ணி அதையும் போட்டுடலாம். அதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சில்லு போட்டு சின்னதாக வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்செடுத்து ரொட்டி பதத்துக்கு ச எடுத்துருவோம். சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சோம்னா நம்ம சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு உருண்டை உருட்டி ஒரு உருண்டை இந்த அளவுக்கு வர்ற மாதிரி எடுத்துக்குவோம். தோசைக்கல்லை வச்சு நம்ம அதில் ரொட்டி போட்டு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருவோம். ஒரு பெரிய தோசைக்கல்லானால மூணுன்னா நான் போடுறேன். நல்லா தண்ணி தொட்டு தொட்டு நம்ம பரத்தி எடுத்துடலாம். இதை கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததும் போட்டுருவோம். இதே மாதிரி மூணெண்ணம் போட்டுடலாம். நல்லா கை வச்சு அமுத்தி தண்ணி தொட்டு தொட்டு பரத்தி விட்டோம்னா பறந்துடும். நல்லா மூணெண்ணம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்பூனு வெண்ணெய் வச்சிடலாம். ரொட்டிக்கு அடைக்கி எல்லாமே வெண்ணெய் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சைடில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருவோம். சைடில் முருகி வரும், நல்லா வெந்து கிடைக்கும்.
இதே மாதிரி ரொம்ப நேரம் ஆகக்கூடாது, உடனே திருப்பி போட்டுறணும். அப்போ இல்லாட்டி மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். உடனே இதை இது பண்ண முடித்ததும் கையோடு நம்ம திருப்பி போட்டோம்னா அந்த வெள்ளையாக வர்றது இருக்காது. திருப்பி போட்டு நல்லா அமுத்தி விட்டால் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். அடுப்பை ரொம்ப ஃபுல்லில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். திருப்பி போட்டால் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டேன். மிளகா சட்னி அரைச்சி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா சட்னி சூப்பராக இருக்கும். அதுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.